Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் தொண்ணூற்றி மூன்று. நாட்கள் நகர்ந்தன. சத்யா ஓரளவிற்கு உடல்நிலை தேறினாள். முன்பு போல் இல்லாமல் போனாலும் ஓரளவு வேலைகளை செய்ய ஆரம்பித்து இருந்தாள். அன்று டைனிங் டேபிளில் அமர்ந்து கீரையை ஆய்ந்து கொண்டிருந்தாள். நித்யா வந்து சமையலில் ஏதோ செய்முறை கேட்க அதனை சொல்லிக் கொண்டிருந்தாள் சத்யா. கடகடவென அவள் சொல்லிக்கொண்டே போக, அக்கா இருங்க இருங்க, இப்படி வேகமா சொன்னா நான் எப்படி செய்யறது, ஒன்று ஒன்றா சொல்ல மாட்டீங்களா என்று கோபமாக கேட்டாள் நித்யா. அதுக்கேண்டி முகத்தை அப்படி வச்சுக்கிட்டு பேசுற, கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்கக்கா அப்படின்னு தன்மையா சொல்ல தெரியாதா? என்ன பழக்கம் இது? அவளை அதட்டி கண்டித்தவர் வேறு யாரும் இல்லை, சத்யாவின் அருகில் அமர்ந்து காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்த அன்னபூரணிதான். வித்யாவிற்கு வளைகாப்பு வைத்திருந்ததால் அதற்கு அழைக்க வந்திருந்தவரை இரண்டு நாட்கள் தங்க வைத்து கொண்டி கொண்டாள் நித்யா. கிரியை முரளி அதே கல்லூரியில் சேர்த்து விட்டான். மறுநாள் அவனை கொண்டு சென்று ஹாஸ்டலில் விட வேண்டும். முரளி கிரியை அழைத்து கொண்டு செல்ல வேண்டியிருந்ததால் சத்யாவிற்கு துணையாக வீட்டில் இருக்கச் சொல்லி அன்னபூரணியிடம் கேட்டாள் நித்யா. வளைகாப்பு முடிச்சிட்டு உன் சின்ன பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவ, அதுக்கப்புறம் நான் கண்ணுக்கு தெரிய மாட்டேன் தானே, இப்பவே ஒரு ரெண்டு நாள் கூட ஒத்தாசையா இருந்துட்டு போமா என்றாள். சத்யாவுக்கு துணையா ஒரு நாள் இருக்கணும்னு சொன்னா இருக்க போறேன், அதுக்கேண்டி இப்படி பேசுற? உனக்கு செஞ்சேன் இல்ல, அதே மாதிரி தானே அவளுக்கும் செய்யணும் அன்னபூரணி கூற அதையெல்லாம் கண்டு கொள்பவளா நித்யா? இப்பொழுது சத்யாவிடம் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வதாக அவர் திட்டியதில் அவரை முறைத்து கொண்டிருந்தாள். இப்போ எதுக்குடி முறைக்கிற? அவ உன்னை விட பெரியவதானே, வீட்டுக்கு மூத்தவ, அவகிட்ட இப்படிதான் மரியாதை இல்லாம முகத்துல அடிக்கிற மாதிரி பேசுவியா? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? சித்தி விடுங்க, அவ எல்லார் முன்னாடியெல்லாம் அப்படி பேச மாட்டா. வேலை செய்யும் போது டென்ஷன் ஆனா அப்படிதான் கோபப்படுவா, விட்டுடுங்க. இதெல்லாம் சரியில்லை சத்யா, இதே பழக்கம்தான் எப்பவும் வரும். என்னோட மாமியார் இறக்குறதுக்கு முன்னாடி கூட இவ பெரியம்மா கிட்ட நான் இப்படி பேசினதில்லை, இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கேன். அது தப்புன்னா தப்புதான், இப்படி பேசக்கூடாதுன்னு கண்டிச்சு சொல்லு. எல்லாத்துக்கும் அவ்வளவு சட்டம் பேசுவார் உன்னோட புருஷன், இதுக்கெல்லாம் கண்டிக்க மாட்டாரா? புன்னகைத்தாள் சத்யா. அது சரி, அவரையும் சேர்த்து இல்லை இவ மிரட்டுறா என்றார் கோபமாக. அம்மா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இனி அப்படி பேசல, போதுமா? அப்படியா அண்ணி என்றான் கிரி அவள் செய்து கொண்டிருந்த சீடையை எடுத்து வாயில் போட்டவாறு. அவன் கையை தட்டியவள், போதும், நீ ஹாஸ்டலுக்கு எடுத்து போறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்கேயே மொத்தத்தையும் காலி பண்ணிடாத. ஓகே ஓகே, சரி நீ போய் தூங்கு, காலையில சீக்கிரமா எழுந்திருக்கணும் இல்ல? ம். எலுமிச்சை ஊறுகாயும் மாங்காய் ஊறுகாயும் இதில் வச்சிருக்கேன், வடகம் அந்த டப்பியில் வச்சிருக்கேன், பூண்டு பொடி அரைச்சி வச்சிருக்கேன், வேற ஏதாச்சும் வேணுமா? ஐயோ போதும் அண்ணி, thanks. என்னடா thanks? அக்கா செஞ்சு கொடுத்தா இப்படி தான் thanks சொல்லுவியா?
புன்னகைத்தான் கிரி. அவன் தோளில் செல்லமாக அடித்தவள், ஒழுங்கா சாப்பிடணும் புரியுதா? ஏதாச்சும் தீந்துடுச்சுன்னா இல்லை வேற ஏதாச்சும் வேணும்னாலும் சொல்லு, நான் செஞ்சு கொரியர் பண்றேன். அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட கேட்க ஃபார்மாலிட்டி பார்க்காத என்றாள். ம் சரி அண்ணி, நான் போய் தூங்குறேன் என்று திரும்பி அவனின் கையை பிடித்து நிறுத்தினாள் நித்யா. சமையல் அறையிலேயே அவனை நிறுத்திவிட்டு வெளியில் எட்டி பார்த்தவள் அவனிடம் மெல்லிய குரலில் கூறினாள். கிரி, பார்த்து பத்திரமா நடந்துக்கோ. என்ன சொல்றேன்னு புரியுதா? நீ தப்பு பண்ண மாட்ட, ஆனா உன் மேல யாரும் தப்பு சொல்லாத மாதிரி நடந்துக்கோ. சரி அண்ணி. அக்காவும் மாமாவும் இந்த ஆபரேஷன்ல ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இப்பதான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்காங்க. புரியுது அண்ணி, இதுக்கு மேல அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன். புன்னகைத்தாள் நித்யா. அவனும் தலையசைத்து விட்டு தன் அறைக்கு சென்று படுத்து கொண்டான். இரவு முரளி அறைக்குள் நுழைந்தபோது சத்யா விட்டத்தை பார்த்து ஏதோ யோசித்தபடி படுத்திருந்தாள். அதனை கண்டவன் சிறு புன்னகையோடு சென்று சட்டையை கழற்றி ஹேங்கரில் மாட்டிவிட்டு பேண்டிலிருந்து வெயிட்டிக்கு மாறிவிட்டு அவள் அருகில் வந்து படுத்தான். சத்யா, ம், என்ன பலமான யோசனை? அவனை பார்த்தவாறு திரும்ப படுத்து கொண்டவள், இல்லைங்க, ரொம்ப நேரமா உங்களை பத்தி ஒரு கவிதை சொல்லலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா ஒண்ணுமே வரமாட்டேங்குது. சிரித்து விட்டான் முரளி. எனக்கு எதுக்கு கவிதை? நீ முத்தம் கொடுத்தாலே போதாதா? அதுவே ஆயிரம் கவிதைக்கு சமம். ச்சே, சான்ஸே இல்லை, இது கூட கவிதை மாதிரி தான் இருக்கு. மீண்டும் சிரித்தான். அவன் கன்னம் பிடித்து கிள்ளி முத்தம் வைத்தாள். அவள் கையை எடுத்து தன் இடுப்பை சுற்றிப்படி வைத்து கொண்டான் முரளி. என்னங்க? ம், கிரி இனிமேல் பார்த்து பத்திரமா இருந்துக்குவான் இல்ல? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, அவன் முன்ன மாதிரி இல்லை, உலகம் புரிஞ்சவன் ஆகிட்டான், எல்லாத்தையும் சமாளிச்சுக்குவான். ம், இப்போ பேசுகிற பேச்சு செய்கிற செயல் எல்லாத்துலேயும் வித்தியாசம் இருக்கு, ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான். புன்னகைத்தான் முரளி. ஆனா உன்கிட்ட மட்டும் இன்னும் குழந்தை மாதிரி கோபப்படுவான். அவளும் சிரித்தாள். அது அப்படியே இருக்கட்டும், அதுல எப்பவும் மாற வேண்டாம். அவள் விழிகளில் ஏக்கம் கண்டவன் மெல்ல அவள் கன்னம் தட்டி கூறினான். மனுஷங்களோட மனசு நிலை இல்லம்மா, இன்னைக்கு வெறுப்பு நாளைக்கு வெறுப்பாகும், இன்னைக்கு வெறுப்பு நாளைக்கு விருப்பமா கூட மாறலாம். அவன் முகம் சீரியஸாக மாறியிருக்க சுவற்றை வெறித்தபடி கூறினான். அவன் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்து கேட்டாள். இந்த டயலாக் ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? மெல்லியதாக புன்னகைத்தவன், சின்ன வயசுல என்னை இழுத்து மடியில உட்கார வச்சு கொஞ்சி உங்களுக்கு சத்யா வேணும்னா எனக்கு முரளி தான் வேணும் அப்படின்னு சொன்ன கீதா அத்தைக்கு சில வருஷங்கள்ல ஏனோ என்னை பிடிக்காம போகலையா? மாமாவையும் உன்னையும் என் கூட பழகக்கூடாதுன்னு சொல்லலையா? அதுதான் சொன்னேன், விருப்பு வெறுப்பா மாற வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ வெறுப்பு விருப்பமா மாறும்னு நீங்க எதிர்பார்க்கறது வேதா அப்பா கிட்டியா? சட்டென அவள் கேட்டுவிட ஒரு நொடி திகைத்தான் முரளி. அவன் முகத்தில் தோன்ற உணர்ச்சிகளின் அர்த்தம் என்ன என்று புரியாமல் பார்த்தாள் சத்யா. சில நிமிடங்களில் தன்னை சமாளித்து கொண்டான். மீண்டும் அவன் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தாள். என்கிட்ட இனி எதையும் மறைக்க வேண்டாம், உண்மையை சொல்லுங்க, எல்லாத்தையும் மனசுலயே போட்டு வச்சிருக்கணுமா என்றாள் கோபமாக.
பெருமூச்சு ஒன்றை விடுத்தவன், ஆமா அதுதான் நிஜம் என்றான். எப்படிங்க, என்ன பண்ண போறீங்க? நவநீதன் உனக்கு வேண்டாம் அப்படின்னு தான் அவகிட்ட சொல்லிட்டீங்களே. நான் அப்படி அவகிட்ட சொன்னதா ஞாபகம் இல்லையே என்றான் குறும்பு சிரிப்போடு. திகைத்தாள் சத்யா. அடப்பாவி, அன்னைக்கு அவகிட்ட நீங்க என்ன பேசுனீங்கன்னு எனக்கு மறந்து கூட போச்சே என்றாள் குழப்பமாக. அதெல்லாம் இப்போ எதுக்குமா, நான் பேச வேண்டியதை அன்னைக்கே பேசிட்டேன். அதை புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் வேதா கிட்ட தான் இருக்கு. நவநீதன் உண்மையிலேயே அவளை லவ் பண்ணி இருந்தா அவன் காதல் அவனை தேடி வரும். என்னை தேடி என் சத்யா வந்த மாதிரி. அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தான். ஆமாமா, அப்படியே வந்துட்டேன் பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு என்ன வர வச்சிங்க என்றவளை சட்டென்று இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டான் முரளி. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சத்யா, இந்த மாதிரி பேசாதன்னு. அப்புறம் எனக்கு கோபம் வரும். ஒரு நாள் பலார்னு ஒன்று வச்சிடுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. அவன் கோபமாக திட்டிக் கொண்டிருக்க அவளோ அவன் நெஞ்சில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தாள். அதில் அவன் முகத்தில் புன்னகை அரும்பியது. உன்ன என்றவன் அவள் முகத்தை தன் நெஞ்சோடு அழுத்தி அணைத்து கொண்டு அதே புன்னகையோடு உறங்கிப் போனான். மறுநாள் மதியம் கோயம்புத்தூரில் இறங்கினர் முரளியும் கிரியும். மதிய உணவை முடித்துக்கொண்டு அவனை அழைத்துச் சென்று ஹாஸ்டலில் விட்டான். உள்ளே நுழைந்ததும் ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டனர் மதனும் நிர்மலும். மூவரும் கட்டி பிடித்து குதித்ததைக் கண்டு சிரித்தான் முரளி. டேய் போதும் போதும், பார்த்த சந்தோஷத்துல கட்டிப்பிடிச்சோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆமா, நீ ஜூனியர், நாங்க சீனியர்ஸ், ராகிங்க்கு ரெடி ஆயிரு. அடப்பாவீங்களா என்று அவர்களை அடிக்க துரத்தினான் கிரி. அங்கே இருந்த வாட்ச்மேனிலிருந்து வார்டன் வரை எல்லோரும் கிரியை மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். தன் தோள் பையை மாட்டிக்கொண்டவன் கூடவே இரண்டு பெரிய பைகளையும் தூக்கி கொண்டு அவனுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி சென்றான் கிரி. பின்னால் முரளி ஒரு சிறிய பையை தூக்கி கொண்டு வந்தான். வேகமாக அவனிடம் வந்த மதனும் நிர்மலும் அவனிடம் இருந்து பைகளை வாங்க முயற்சி செய்தனர். அதெல்லாம் வேண்டாம், நானே எடுத்துக்கிட்டு வரேன், வேணும்னா அண்ணன் கிட்ட இருக்கிறத வாங்கிக்கோங்க என்றான் கிரி. டேய் மச்சான், இவன் என்னடா இப்படி மாறிட்டான் என்றான் மதன். விடுடா, கடையில மூட்டையெல்லாம் தூக்கி பழக்கமா இருக்கும் என்றான் நிர்மல் கிண்டலாக. பின்னால் வந்து கொண்டிருந்த முரளியின் முகம் ஒரு நொடி மாறியது. ஆனால் கிரியோ, ஆமா அதுல என்ன தப்பு இருக்கு? டேய் பொடி பசங்களா, நானே சம்பாதிச்ச காசுல ஃபீஸ் கட்டியிருக்கேன் தெரியும் இல்ல என்றவன் தன் காலரை தூக்கி விட்டு கொண்டு முன்னால் நடக்க முரளியின் முகத்தில் பெருமிதம் குடிகொண்டது. மதனும் நிர்மலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, எப்பா சாமி, நீ பெரிய ஆளுதான், ஒத்துக்கிறோம், இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இந்த டானுக்கு அடியாளா இருந்து தூக்கிட்டு வரோம் என்று சொல்லி அவனிடமிருந்து பையை பிடுங்கினர். சரி சரி, ரொம்ப கெஞ்சுறீங்க, போனா போகுது வச்சுக்கோங்க என்று அவர்களிடம் தூக்கி போட்டுவிட்டு ஸ்டைலாக முன்னே நடந்து சென்றான் கிரி.
அவர்கள் இருவரும் முரளியை திரும்பி பார்த்து முறைத்தனர். என்னங்கடா என்றான் அவன். ஒரு புள்ள பூச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி மாத்தி கொண்டு வந்து விட்டிருக்கீங்களே, போங்க அண்ணா என்று கோபமாக சொல்லிவிட்டு அவன் பின்னே நடந்தார்கள். அவர்கள் இருவரையும் இரண்டு பக்கமும் அணைத்தவாறு கூறினான் முரளி. அவன் புள்ளப்பூச்சி இல்லடா, விஷப்பூச்சி. உங்ககிட்ட எல்லாம் இதை காட்டாம அடக்கி வச்சிருந்தான் போல. எத்தனை தடவை வீட்டுல சண்டையெல்லாம் மூட்டி விட்டிருக்கான் தெரியுமா என்றான். அடப்பாவி என்றனர் இருவரும். நான் ஒரு ஐடியா சொல்லவா? பேசாம அவன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கட் பண்ணி விட்டுடுங்க என்றான் முரளி. அவனை மீண்டும் முறைத்தவர்கள் போங்க அண்ணா என்று சொல்லிவிட்டு வேகமாக கிரியோடு சென்று இணைந்து கொண்டனர். உரக்க சிரித்தவாறு அவர்களை பின்தொடர்ந்தான் முரளி. கிரியின் அறையில் அவனை விட்டுவிட்டு எப்போதும் போல பல ஆயிரம் அறிவுரைகளை சொல்லிவிட்டு அவனை அணைத்து ஒரு முத்தமும் தந்துவிட்டு கிளம்பினான் முரளி. அவன் கிளம்புகையில், அண்ணா ஒரு நிமிஷம் என்றான் கிரி. என்னடா? போன தடவை என்ன விடுறப்போ சாக்லேட்டெல்லாம் கொடுத்தீங்க, இப்போ இல்லையா? அவன் தலையில் செல்லமாக கொட்டியவன், போன தடவை நீ அழுதுகிட்டே இருந்த, அதனால கொடுத்தேன். இப்போ என்ன, எனக்கு முன்னாடி நீதானே வேகமா கிளம்பி இங்க வந்திருக்க, உனக்கு எதுக்குடா சாக்லேட் என்றான். சரி சரி, எனக்கு தெரியும் நீங்க வாங்கி தர மாட்டீங்கன்னு. இப்போ எல்லாம் உங்களுக்கு என்னை விட உங்க ஒய்ஃப் தானே ரொம்ப முக்கியமா போயிட்டாங்க, எப்பவும் அவங்கள தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டேய் என்று அதட்டினான் அவன் தோளில் செல்லமாக அடித்து. தன் பாக்கெட்டில் இருந்து கிட்கேட் சாக்லேட்டை எடுத்தான் கிரி. நானே வாங்கிட்டு வந்துட்டேன் என்றவன் அதனை பிரித்து மூன்றில் ஒன்றை முரளியின் வாயில் திணித்தான். ஒன்றை தன் வாயில் போட்டுக்கொண்டவன் மற்றொன்றை மடித்து உள்ளே வைத்து மூடியவன் முரளியின் பாக்கெட்டிற்குள் வைத்தான். போய் உங்க ஒய்ஃபுக்கு கொடுங்க என்று விட்டு பையில் இருந்து தன் பொருட்களை எடுக்க ஆரம்பித்தான். கண்கள் கலங்க அவனை இழுத்து அணைத்து கொண்டவன் அவன் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தான் முரளி. உங்களுக்கு நான் தம்பியா இருக்கலாம், ஆனா எனக்கு எப்பவும் நீங்க அப்பா அம்மாதான், அது என்னைக்கும் மாறாது. சிறு புன்னகையோடு அவன் கன்னத்தை தட்டிவிட்டு அவனிடம் சொல்லிக்கொண்டு நிறைந்த மனதோடு கிளம்பினான் முரளி. இரவு தன் பொருட்களை எல்லாம் எடுத்து அலமாரியில் அடுக்கி வைத்தான் கிரி. அப்போது அவன் கையில் தட்டுப்பட்டது அது. அதனை எடுத்து கையில் வைத்து பார்த்து கொண்டே சென்று கட்டிலில் அமர்ந்தான். எம் எஸ் என்று பொறிக்கப்பட்டிருந்த அந்த காப்பையே ஆசையோடு பார்த்து கொண்டிருந்தவன் தன் கையில் அதனை மாட்டிக்கொண்டான். அதனை அவனுக்கு தந்த பெண்ணை பற்றி யோசிக்கையில் அவன் உதட்டில் புன்னகை அரும்பியது. அதை தந்தது யார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.